அப்பா என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உனக்கு தகப்பன், நானே உனக்கு தகப்பன், நானே உனக்கு தகப்பன். அழாத மகளே, அழாதே மகனே, நான் உனக்கு நியாயம் செய்வேன், நான் உனக்கு நியாயம் செய்வேன். ஆகும் என்பதை நிரூபிப்பேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண செய்வேன். எந்த இடத்திலே வெட்கப்பட்டாய் அதே இடத்தில் உன் தலையை உயர்த்துவேன். வீண் பழியை சொல்லி உயிரை பறித்தவர்களை தேவன் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உங்க அன்பு மகள் அப்பா, உங்க அன்பு பிள்ளைப்பா, கர்த்தருடைய ரத்தம் உங்க மேல வந்துட்டு இருக்குது அப்பா. அவருடன் சொல்லுகிறார், என் மகளே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ, உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோடு நீ ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த ஊழியத்தை நீ ஏற்படுத்தினதில்லை, நான் ஏற்படுத்தினது. உன்னை அநேகருக்காக நன்றி. ஒரு அபிஷேக கரம் இந்த மகளை தொடுகிறதற்காக நன்றி அப்பா. ஆவியானவரே, இந்த மகளுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுங்க. உங்களுடைய கரம் இந்த மகளை தொடட்டும். உங்களுடைய அக்கினி அபிஷேகத்தினால் இந்த மகளை நிரப்புங்கப்பா. இந்த மகள் எழுந்து பிரகாசிக்கட்டும். இந்த மகளுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா தரித்திரமும் விலகட்டும். போ வெளியே என்று கட்டளையிடுகிறேன். ஆசீர்வாதத்தினால நிரப்புங்கப்பா. இந்த வீடு ஆட்சி ஆவியானவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. கர்த்தர் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் மகளே. இழந்த எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். அவர் கொடுத்த வாக்கு தத்தம் அதுதான். அது போன வருஷமே உங்களுக்கு நிறைவேற வேண்டியது, நிறைவேறல. இந்த வருஷமாவது நிறைவேறுமா என்று சொல்லி வந்திருக்கிறீங்க. கர்த்தர் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவனுடைய வல்லமை உங்களை தொடுகிறது. அவருடைய அக்கினி அபிஷேக கரம் உங்களை நிரப்புகிறது. அழாதே மகளே, நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் செய்வேன், நான் உனக்காக செய்வேன். எனக்கு கேட்டு வாங்கி தர்றதுக்கு யாருமே இல்லை. பேசினாலும் நீ வேதனைப்படாதே. அவர்கள் நாவு கூர்மையாக பட்டயம் போல இருந்து உங்களை உருவ குத்தி ஒன்னும் செய்ய விடாம செய்திடணும், உங்களை கீழே தள்ளிடணும்னு நினைக்காங்க, மேல எழும்ப விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவர்கள் முனை விழுந்து போவார்கள், அவர்கள் முனை விழுந்து போவார்கள். அவர்கள் ஈட்டியை நான் முறித்து போடுவேன் மகளே. பலவீனமா இருக்கிறேன்னு குடும்பத்துக்குள்ளேயும் சில சூழ்நிலைகள் மாறி மாறி காணப்படுகிறது. அதெல்லாம் நீங்க ஏசப்பாட்ட சொல்லிட்டே இருக்கீங்க. ஏசப்பா, நான் அவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்ப்பா, என் குடும்பம் அவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்ப்பா. இந்த இந்த குழந்தையை இப்படி வைங்க, இந்த பிள்ளையை இப்படி ஆசீர்வதிங்க, எங்க காரியத்தை ஜெயமாக்கி கொடுங்க, கொள்ளை பொருளாய் ஆத்துமாக்களை தாங்க என்று சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க.
அப்பா சொல்றாங்க, இந்த தேசம் எங்கும் இருந்து உன்னிடத்தில் வருவார்கள், இந்த தேசம் எங்கும் இருந்து உன்னிடத்தில் வருவார்கள். பின்னம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட போறாங்க. உங்க மூலமாக அநேகர் உயிர் பெறப்பட போறாங்க. உங்க வாயிலிருந்து தீர்க்க தரிசன வார்த்தைகள் புறப்படும். உங்க கையிலிருந்து வல்லமை வெளிப்படும். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நீங்க பாத்திரமாய் இருப்பீங்க. இப்போது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். சொந்தமாக இடம் வாங்குவீர்கள். சொந்தமாக தேவனுக்காக ஒரு பெரிய கூடாரத்தை கட்டி எழுப்புவீர்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆவியானவரே, அன்பு மகளை ஆசீர்வதிங்கப்பா. சரீர பலவீனம் மாறட்டும். ஒரு புது சுகம் இப்பொழுது இந்த சரீரத்திற்குள் வரட்டும் அப்பா. இந்த மகள் மூலமாக அந்த குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் வரட்டும்ப்பா. கோபம், எரிச்சல், சண்டை, பிரச்சனை, ஒரே அழுக போராட்டம். இந்த மகளால தாங்கவே முடியல. நானும் தான் ஜெபம் பண்றேன், நானும் தான் அழுகிறேன். என் குடும்பத்துக்குள்ள ஏன் இந்த போராட்டம் என்று சொல்லி கண்ணீரோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏசப்பா, இந்த வயசுலவா நான் இதை பார்க்கணுமா? என் கஷ்டம், எனக்கு இந்த நிலைமைய வரவே கூடாது. இந்த நிலை எனக்கு வேண்டாம். என் பிள்ளைகள் ஆவியில வளரணும், உமக்குள்ள வளரணும். வீட்டுல சமாதானம் வேணும், வீட்டுல சந்தோஷம் வேணும்ப்பா, நிம்மதி வேணும்ப்பா. ஒருவேளை சாப்பிட்டாலும் நாங்க நிம்மதியா இருக்கணும். மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நாங்கள் ஆகாதவர்களாய் போகாதபடிக்கு எங்கள் குடும்பத்தை தூக்கி நிறுத்துங்க தகப்பனே. பிசாசானவன் போராட்டத்தை கொண்டு வருகிறத நான் பார்க்கிறேன். இந்த மகளை மனமடிவாக்கி நீ ஒண்ணுக்குள்ளாக்கி முத உன் வீட்டை பாரு, அப்புறமா நீ ஊழியத்தை பாருன்னு சொல்லி வேதனைப்படுத்தி ஏதோ வேதனையில இருக்கிறாங்க. ஆண்டவரே, இந்த மகளுடைய வேதனையை பாருங்கப்பா. இந்த மகள் உங்களுடைய சமூகத்துல வைக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற எல்லா பொல்லாத அசுத்தாவின் கிரியைகள், சண்டைகள், பொறாமைகள், எரிச்சலின் ஆவிகள் இயேசுவின் நாமத்துல விலகி போகட்டும். சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். அவர்கள் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு உம்முடைய சமூகத்துக்கு வரட்டும் அப்பா. அப்படி செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவருடைய கரம் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது மகளே. பிசாசின் போராட்டம் உங்க குடும்பத்துக்குள்ள. கர்த்தர் இந்த நாள் அந்த சத்துருவின் கட்டுகளை வேறறுத்து போடுகிறேன் என்று சொல்லுகிறார். செய்வினை கட்டுகள் இயேசுவின் ரத்தத்தினால விலகுகிறது. போ வெளியே பிசாசே, இயேசுவின் நாமத்துல வெளியே போ. சும்மா அந்த குடும்பத்தை அலங்கழிக்கிறது. இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன், இயேசுவின் ரத்தத்தை இந்த மகள் மீது வைக்கிறேன், இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன், இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன். அசுத்த ஆவி வெளியே போ.
இயேசுவின் வல்லமுள்ள ரத்தம் இப்பொழுது வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் வல்லமுள்ள ரத்தம் இப்பொழுது இந்த மகளுக்காக வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் இப்பொழுதே விடுதலை ஆக்குகிறது, விடுதலை ஆக்குகிறது, விடுதலை ஆக்குகிறது. சுட்டெரிக்கும் ஆவியானவர் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். சுட்டெரிக்கும் ஆவியானவர்.